ஷியாக்களுக்கு எதிராக உருவெடுத்த இந்த அஹ்லு சுன்னத் வல் jamaath என்பது என்பவர்கள் எப்படி அந்த ஷியாக்கள் பல பிரிவுகளாக பிரிந்தார்களோ அதே போன்று இந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தும் பல பிரிவுகளாக பிரிந்தார்கள். இஸ்தியா என்றும் அத்தபகாத்தியா, அஷஹரவர்தியா, சூஃபியா, ஷாஃபியா, ஹனஃபியா, மாலிகியா, ஹம்பலியா, ஷாதிலியா, காதிரியா, நக்ஷபந்தியா, தீஜானியா, அலவியா, அல் இஹ்வான் அல் முஸ்லிமூன், jamaath இஸ்லாமி, அத் தௌஹீத், குரபா அஹ்லு hadees.
allah வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அது quran ஐயும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
அஹ்லு சுன்னா வல் jamaath அஹ்மதியா என்ற தலைப்பில் இலங்கை ஜமாஅத்துல் முஸ்லிமீனால் ஒரு சொற்பொழிவை தரவிருக்கின்றோம். இந்த சொற்பொழிவை விளக்குவதற்கு முன்னால் முதலாவதாக அஹ்லு சுன்னத்து வல் jamaath அஹ்மதியா அல்லது காதியானியாவை பற்றி மிக சுருக்கமாக ஒரு அறிமுகத்தை செய்து வைக்க விரும்புகின்றேன். சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாமிய ஹிலாஃபத் சிதைவுற்று பல பிரிவுகளாக தோற்றமெடுத்தன. அதில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் இவர்களை ஆதரித்தும் Abu Bakr Siddiq, Umar ibn Khattab, Usman ibn Affan, Muawiya ibn Abi Sufyan, Yazid ibn Muawiya ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களின் இவர்களுக்கு இவர்களை ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் இவர்களுடைய இந்த ஹிலாபத்தை எதிர்ப்பவர்களாகவும், அதாவது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கொண்டு வந்த அந்த இஸ்லாமிய ஹிலாபத்து சிதைவுற்று பல பிரிவுகளாக தோற்றமெடுத்து இருந்தன. அந்த காலத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் இவர்களை ஆதரித்தும் Abu Bakr, Umar, Usman, Muawiya, Yazid ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு எதிராகவும் இவர்களுடைய ஹிலாபத்துக்கு எதிராகவும் ஷியாக்கள் என்ற ஒரு பிரிவு தோற்றமெடுத்தன.
அந்த ஷியாக்களில் ஜைதியா, அல் இமாமியா, இஸ்னா அஷரியா, இஸ்மாயிலியா, அல் பாத்தினியா, அல் கராமிதா, அல் ஹரமியா, அல் பாபிகியா, அல் முஹம்மரா, அன் நுசைரியா, அல் முகைரியா, அல் பயானியா, அஸ்-சபஇயா, அல் மன்சூரியா, அல் ஹத்தாபியா, அல் ஜஅஃபரியா, அல் ராஃபிலியா, அல் இபாவியா என்ற இந்த பிரிவுகளும், இன்னும் முஅத்தஸிலா, முர்ஜியா, ஜபரியா, கதிரியா போன்ற இந்த பிரிவுகளுக்கு எதிராக தோன்றியதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத். மேற்கூறப்பட்ட இந்த அனைத்து பிரிவுகளும் ஹசன், ஹுசைன், அலி இவர்களை ஆதரித்து இவர்களுடைய ஹிலாபத்து சரி என்று கூறி அவர்கள் சார்பாக தோன்றிய இந்த பிரிவுகள், இந்த பிரிவுகளுக்கு எதிராக தோன்றிய இந்த பிரிவுகள் இருக்கின்றனவே, இவர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி, இவர்களுடைய கொள்கை பிழை என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்று ஒரு கூட்டம் உருவெடுத்தது. ஆனால் இந்த ஷியாக்களுக்கு எதிராக உருவெடுத்த இந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் என்பது என்பவர்கள் எப்படி அந்த ஷியாக்கள் பல பிரிவுகளாக பிரிந்தார்களோ அதே போன்று இந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தும் பல பிரிவுகளாக பிரிந்தார்கள். ஜிஸ்தியா என்றும், அத்தபகாத்தியா, அஷஹரவர்தியா, அஷத்தாரியா, சனூசியா, லாஹிரியா, சூஃபியா, ஷாஃபியா, ஹனஃபியா, மாலிகியா, ஹம்பலியா, ஷாதிலியா, காதிரியா, நக்ஷபந்தியா, தீஜானியா, அலவியா, அல் இஹ்வான் அல் முஸ்லிமூன், jamaath இஸ்லாமி, அத் தௌஹீத், குரபா அஹ்ல் hadees, ஜம்இயத் அஹ்லுல் quran வல் hadees, அஹ்லுல் quran, இபாதுல்லாஹ், இஹ்சான் அல் muslimeen. இப்படி இந்த ஷியாக்கள் பிரிந்தது போன்று இந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தும் இப்படி பல பிரிவுகளாக பிரிந்தார்கள். எனவே இந்த ஷியாக்களுக்கு எதிராக தோற்றமெடுத்தவர்கள் தான் இந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்.
இன்று நாம் இந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துக்கும் இந்த அகமதியா என்று சொல்லக்கூடிய காதியானிகளுக்கும் இடையில் ஒரு ஒப்பீடு என்ற தலையங்கத்தை நாம் உங்களுக்கு தரவிருக்கின்றோம். எனவே இந்த அகமதியாக்கள் என்பவர்கள் யார்? இவர்களே காதியானிகள் என்றும் சொல்லப்படும். இவர்கள் இந்தியாவில் காதியான் என்ற ஒரு கிராமத்தில் பிறந்த குலாம் அகமது என்பவரை பின்பற்றுகின்றவர்கள்தான் இந்த அகமதியாக்கள் அல்லது காதியானிகள். இந்த காதியானிகள் அல்லது அகமதியாக்கள் இவர்களுடைய அடிப்படை கொள்கை என்னவென்றால், இவர்கள் கூறுகின்றார்கள், மறுமை நாளையில் இந்த சுவர்க்கம் நரகம் என்று இரண்டு இருக்கின்றது, இது ஒரு குறிப்பிட்ட காலம் சென்றதற்கு பின்னால் இது அப்படியே அழிக்கப்பட்டுவிடும். இரண்டாவது, இந்த அகமதியாக்கள் காதியானிகளுடைய கொள்கை அகீதா, ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள், வானத்திலிருந்து அவர்கள் இறங்குவார்கள் என்பது பிழையான ஒரு செய்தி என்று கூறுகிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி நபி என்று கூறுவதும் பிழை. அவர்களுக்கு பின்னால் ஒரு நபி வரலாம் என்றும் சொல்லுகின்றார்கள், வந்திருக்கிறார்கள் என்றும் சொல்லுகிறார்கள். காதியான் என்ற அந்த கிராமத்திலே பிறந்த குலாம் அகமது என்பவர்தான் ரசூலுல்லாவுக்கு பிறகு வந்த நபி என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் மசீஹு மஹதி என்று வந்திருக்கின்றவர்கள் யாரென்றால், இது ஈசா நபியையோ அல்லது மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையோ குறிக்காது, இது குலாம் அகமது என்பவரைத்தான் குறிக்கின்றது என்றும் கூறுகின்றார்கள். எனவே இவர்களுடைய அகீதாக்கள் அடிப்படைகளில் ஒன்றான ஒரு நபி வரலாம், வந்திருக்கிறார்கள் என்று கூறுகின்றார்களே, இந்த ஒன்றை மட்டும் நாம் என்று எடுத்துக்கொள்வோம்.